ஆறுதல் படுத்துறதுக்கு ஒரு ஆள் அனுப்புவான். நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, வா பாத்துக்கலாம். இது நீங்க அவன்கிட்ட சொன்னாதான் ஆள் வரும். ஆள்கிட்ட சொன்னீங்கன்னா என்ன வரும்? ஒன்னும் வராது. அவன் பங்குக்கு சேர்த்து செய்வான். எங்கிட்ட தானே சொன்னேன், நான் பாத்துக்கிறேன் போ, நான் பாத்துக்கிறேன் போ அப்படின்னு. என்ன பாத்துக்க போறான்னு பின்னாடி பார்த்தா தான் தெரியும். அட கடவுளே, இதுக்கு தான் கூட வந்து சொன்னாயா நானு. எனவே வினையிலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வாய்ப்பு, அவன் காலை பிடிச்சிக்கிறத தவிர்த்து வேற வாய்ப்பு. நீங்க அவன்கிட்ட பேசணுங்க. அவர்கிட்ட பூசை அறையில உட்கார்ந்து பேசுங்க, இல்ல சிவபூசையில பேசுங்க. மனம் விட்டு அழுங்க அவர்கிட்ட. அவர்கிட்ட அழாம ஆற்றால போறோம், அழுகுங்க. எனக்கு ஒரு நான் தேரவே கூட நீ முடிவு பண்ணிட்டியா பெருமானே நீ? அவர் அப்படித்தான் கேட்கிறார். மாணிக்கவாசகர் இப்படிலாம் உட்கார்ந்துட்டு அவர் அழுகிறான்னு படிச்சு பாருங்க.